வணக்கம். அப்படியே அமைதி அமருங்க. இப்பொழுது இந்த ஆப்பநாடு மறவர் சங்க கூட்டத்திற்கு வருகை தந்து அனைவரையும் வரவேற்கும் வகையில் நம் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் ராம்குமார் தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் செயலாளர் வழக்கறிஞர் குலசேகர பாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் பொருளாளர் ஐயா சொக்கலிங்க தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் துணைத் தலைவர் ஐயா சுந்தர கணபதி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் துணை செயலாளர் ஆலடிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மச்சான் கோபித்தவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் துணை செயலாளர் கணக்கி முத்துத்தேவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் இணை செயலாளர் அம்மன்பட்டி புல்லட் கார்த்திக் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் உயர்மட்ட குழு நிர்வாகிகளான இளஞ்சம்னூர் கார்த்திக் ராஜா அவர்களையும், கள்ளிக்குளம் பி முத்துராமலிங்கம் அவர்களையும், பொதிகுளம் பாரதி அவர்களையும், ஆப்பனூர் விக்னேஷ் அவர்களையும், அம்மன்பட்டி மணிகண்டன் அவர்களையும் மற்றும் சுற்று வட்டார பெரியவர்களையும் தாய்மார்களையும் இளைஞர்களையும் நம் தொப்புள் கொடி உறவான அனைத்து சொந்தங்களையும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பாக உங்களை அன்போடு வருக வருக என ஆப்பநாடு மறவர் சங்கம் உங்களை அழைக்கிறது. இப்பொழுது வரவேற்புரையாக மேல தலைமை உரையாக ஐயா மண்டபசாலையை சேர்ந்த எஸ் சீனித்தேவர் அவர்கள் தலைமை உரையாற்றுவார் என்பது உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே வந்திருக்கும் எனது சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஃபங்க்ஷனை சிறப்பாக நடத்த வேண்டிக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக வரவேற்புரையாற்றுகிற அருமை மச்சான் கோபித்தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆப்பநாடு மறவர் சங்க தலைவர் தம்பி டாக்டர் ராம்குமார் அவர்களே, வழக்கறிஞர் அன்பு அண்ணன் குலசேகர பாண்டியன் அவர்களே, பொருளாளர் ஐயா மதிப்புக்குரிய ஐயா சொக்கலிங்க அவர்களே, எல்லாத்தையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம்.